என்ன மாலத்தீவு இவ்வளவு நாள் நம்ம சொல்ற பேச்சை தானே கேட்டு சரி சரின்னு சொல்லிட்டு இருந்தாங்க, இப்ப திடீர்னு இந்தியா பக்கம் சாய ஆரம்பிச்சிட்டாங்களே, ஒன்னும் சரியில்லையே, விடுறா மாலத்தீவுக்கு வண்டிய. இப்படிதாங்க ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். சைனாவோட ஃபாரின் மினிஸ்டர் வாங்கி வந்து திடுதுப்புன்னு மாலத்தீவுக்கு சொல்லாம கொள்ளாம பயணம் வந்து போயிருக்காருங்க. இந்த ஒரு விஷயத்த சொன்னவனே, என்னப்பா இது பெருசா வந்து பேசுறீங்க, ஒரு நாட்டு அமைச்சர்னு இருந்தா நாலு இடத்துக்கு போக தான் செய்வாங்க, இதுக்கு என்னமோ இந்தியா தான் காரணம்னு சொல்றீங்க, இதெல்லாம் நியாயமா அப்படின்னு வந்து கேட்கலாம். உண்மையிலே இதுக்கு இந்தியா தாங்க வந்து காரணம். ஏன்னா இப்ப சைனீஸ் ஃபாரின் மினிஸ்டர் வந்து பிளான் பண்ணி மாலத்தீவுக்கு போயிருந்தா பரவாயில்ல, இவர் வந்து நிறைய இடத்துக்கு சுற்றுப்பயணம் வந்து போயிருக்காரு. அங்க இருந்து வந்தவொடனே திடுதுப்புன்னு சொல்லாம கொள்ளாம மாலத்தீவுக்கு வந்து பயணம் வந்து போயிருக்காருங்க. இந்த ஒரு பயணத்துக்கான காரணமே நம்ம இந்தியா தான். ஏன்னா வந்து இந்திய மாலத்தீவு உறவுகள் அப்படின்றது எவ்வளவு தூரம் மோசமா வந்து இருந்துச்சுன்னு தெரியும். அதே மாதிரி இன்னொரு பக்கம் சீன மாலத்தீவு உறவுகள் அப்படின்றது அவ்வளோ நெருக்கமா வந்து இருந்துச்சுங்க. மாலத்தீவு இருந்துகிட்டு எங்களுக்கு சைனா தான்ப்பா முக்கியம், சைனா தான் எங்களுக்கு எல்லாமே பண்றாங்கன்னு தாயும் பிள்ளையுமா ரெண்டு பேரும் பழகுற மாதிரி சீன் போட்டுட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப நிலைமை அப்படியே மாறிடுச்சு. மாலத்தீவு இந்தியா பக்கம் கொஞ்சம் அப்படியே சாய ஆரம்பிச்சிட்டாங்க. இந்தியா மாலத்தீவு உறவுகள் அப்படின்றது சுமூகமா வந்து போயிருக்கு. இதை வந்து பார்த்தோன்னே தான் எப்பா இது நமக்கு செட் ஆகாது அப்படின்னு சொல்லி உடனே வாங்கி வந்து பாத்தீங்கன்னா மாலத்தீவுக்கு ஒரு சர்ப்ரைஸ் விசிட்டை வந்து போட்டிருக்காருங்க. அங்க போய் மாலத்தீவு அதிபரான முகமது முய்சுல இருந்து மாலத்தீவோட ஃபாரின் மினிஸ்டர்ல இருந்து எல்லாத்தையுமே மீட் பண்ணி வந்து பேசியிருக்காங்க. அப்ப மாலத்தீவு வந்து சீனா கிட்ட என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீங்க எங்களுக்கு இன்னும் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்ட்ஸ்லாம் வந்து நிறைய பண்ணணும், எங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு இது மாதிரி நிறைய விஷயங்களை வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. இப்ப இதை வந்து பார்க்கும்போதுதான் மாலத்தீவு விஷயத்துல இந்தியா எந்த அளவுக்கு டிப்ளமேட்டிக்கா வெற்றி அடைஞ்சிருக்காங்க அப்படின்னு தெரியுதுங்க. ஏன்னா 2 வருஷத்துக்கு முன்னாடி இந்திய மாலத்தீவு உறவுகள் அப்படின்றது அவ்வளோ தூரம் மோசமா வந்துருந்துச்சு. முகமது முய்சு மாலத்தீவு அதிபரா பொறுப்பேற்றதுக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் நாட்டு பயணமாவே சீனாவுக்கு தான் வந்து போனாரு. அங்க போய் என்ன சொன்னாருன்னு பாத்தீங்கன்னா, நீங்க எங்க நாட்டுக்கு அதிகமா வாங்க, நீங்க எங்க நாட்டுக்கு டூரிஸ்டா வந்தீங்க அப்படின்னா நாங்க உங்களுக்கு எல்லா உதவிகளையும் பண்றோம் அப்படின்னு இந்தியாவை புறந்தள்ளிட்டு சீனா பக்கம் போய் சேர்ந்தாங்க. ஏன்னா இந்தியர்கள் நிறைய பேர் மாலத்தீவுக்கு வரலன்னோடனே சீனாவோட உதவியை கேட்க வந்து ஆரம்பிச்சாங்க. ஆனா எவ்வளவுதான் சீனாவோட உதவி வந்து கேட்டாலும் மாலத்தீவுக்கு அது ஒர்க் அவுட்டே ஆகல. இதனாலதான் ஒரு கட்டத்துல இந்தியா இல்லாம நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாது, இந்தியா தான் நமக்கு முக்கியம் அப்படின்னு இந்தியா பக்கம் வந்து சாய ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப கூட மாலத்தீவோட டிஃபென்ஸ் மினிஸ்டர் வந்து நம்ம இந்தியாவுக்கு வந்து பயணம் வந்திருந்தாரு. பயணம் வந்தது மட்டும் இல்லாம என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, இந்திய மாலத்தீவோட உறவுகளை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும், நம்மளோட டிஃபென்ஸ் டைஸை வந்து ஸ்ட்ராங் பண்ணணும், நீங்க இன்னுமே எங்களுக்கு நிறைய டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட்ஸை கொடுத்து உதவணும் அப்படின்னு இது மாதிரிலாம் வந்து பேச ஆரம்பிச்சாரு. அப்ப கூட நம்ம மாலத்தீவு வந்து கிண்டல் பண்ணிட்டு இருந்தா, எந்த ஒரு இந்தியாவை வெளியேறுங்க, நீங்க இருக்கிறனால எங்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு மாலத்தீவு சொன்னாங்களோ, அப்பேற்பட்ட பாதுகாப்புத்துறை அமைச்சரே இந்தியாவுக்கு வந்து வாண்டடா எங்களுக்கு பாதுகாப்பு கொடுங்கன்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க பாத்தீங்களா? மாலத்தீவோட நிலைமைய பாத்தீங்களான்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணிட்டு இருந்தோம். இப்ப இதையெல்லாம் பார்த்த சீனா இப்படியே போச்சுன்னா இந்திய மாலத்தீவு உறவுகள் ரொம்ப ஸ்ட்ராங் ஆயிரும், அதனால இந்த விஷயத்துல நம்ம கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணணும் அப்படின்னா இப்ப வந்து சைனாவோட ஃபாரின் மினிஸ்டர் வாங்கி வந்து மாலத்தீவுக்கு சர்ப்ரைஸ் பயணமா வந்து போயிட்டு வந்திருக்காருங்க. இப்ப உண்மையிலே சைனாவோட ஃபாரின் மினிஸ்டர் பொறுத்த வரைக்கும் இதே மாதிரிதாங்க வேலையா இருப்பாரு. நம்ம இந்தியா வந்து ஏதாவது ஒரு ஸ்ட்ராட்டஜிக் கண்ட்ரிஸ் கூட ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், உடனே அந்த நாட்டுக்கு ஒரு பயணம் போய் அப்பா இந்தியாக்குள்ள சேரக்கூடாதுப்பா, நாங்க இருக்கோம் உங்களுக்கு அப்படின்னு இது மாதிரி வந்து பேச ஆரம்பிச்சிருவாங்க. இப்படிதான் நம்ம இந்தியா வந்து ஏசியன் நேஷன்ஸ் கூட நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு அவங்க கூட இணக்கமா செயல்படும் போது இந்த வெளியுறவுத்துறை அமைச்சர் வாங்கி என்ன தெரியுமா சொன்னாரு? எப்பா ஏசியன் நேஷன்ஸ் கொஞ்சம் உஷாரா இருந்துக்கோங்க, உங்களை வந்து இந்தியா வித்தியாசமா யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க, உங்களை செஸ் காயின்ஸ் மாதிரி பயன்படுத்துறாங்க அப்படின்னு இது மாதிரிலாம் வந்து சொன்னாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா சைனா தான் உலகத்தையே வந்து ஆளணும், இந்தியா வந்து வேற எந்த நாடு கூட இணக்கமா செயல்பற்றவே கூடாது. இதுல வந்து சீனா ரொம்ப தெளிவா வந்திருக்காங்க. ஆனா சீனா வந்து என்னென்ன பிளான் பண்ணாங்களோ அது எல்லாமே அவங்களுக்கு ஃபெயிலியரா தான் வந்து போய் முடிஞ்சிருக்கு. பாகிஸ்தானை வச்சு இந்தியாவை எதிர்த்துடலாம்னு நினைச்சாங்க, பாகிஸ்தானால ஒரு ஆணியை பிடுங்க முடியல. கடைசியில ஸ்ரீலங்கா வச்சு இந்தியாவை எதிர்த்துடலாம்னு நினைச்சாங்க. ஆனா இப்ப அப்பேற்பட்ட ஸ்ரீலங்காவே வந்து எங்களுக்கு இந்தியா தான் முக்கியம், எங்களுக்கு கஷ்டமான காலகட்டத்துல இந்தியா தான் உதவி பண்ணிருக்காங்க, இந்தியாவை மறக்கவே முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. இப்ப கடைசியா மாலத்தீவு தான் சீனாவுக்கு ஒரு நம்பிக்கையா வந்திருந்தாங்க. அப்பேற்பட்ட மாலத்தீவும் இப்ப இந்தியா பக்கம் வந்து சாய வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இதெல்லாம் வந்து பார்த்த சீனா எப்பா இந்தியாவை எதிர்க்க அடுத்தடுத்து மாஸ்டர் பிளான் போட ஆரம்பிக்கணும் அப்படின்னு இது மாதிரி வித்தியாச வித்தியாசமா வந்து யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.